அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் முக்கியமான திருப்பு முனைங்க, ரஷ்யானுடைய அணு உலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக ஒரு பகீர் குற்றச்சாட்டு. உக்ரைனுடைய இண்டிபெண்டன்ஸ் டே அதுவும் மக்களுக்கு நான் கொடுக்குற பரிசுன்ற மாதிரி ஜெலன்ஸ்கி தரப்பில் ஒரு அறிவிப்பு. ஸோ அது நினைவாகவும் நாங்கள் அந்த தாக்கல் நிகழ்த்தணுன்றாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ரஷ்யா பொறுத்த வரைக்கும் பெரிய இழப்புகள். அந்த கடைசியிலிருந்து இந்த கடைசி வரைக்கும் அவங்களுடைய கேஸ் ஸ்டேஷன், ஆயில் ரிஃபைனரியை மறுபடியும் தாக்குதல். கிட்டத்தட்ட ரஷ்யாவுக்கு வந்து பெரிய இழப்புகள் வந்து தொடர்ந்து இந்த மாத அந்த ஒரு மாத காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்து இருக்கிறாங்க. உக்ரைன் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்காங்கன்ற மாதிரி தான் இப்போ நடத்திய தாக்குதலில் ஜெலன்ஸ்கியோட உரையிலும் தெரிகிறது. சரி, அதை தாண்டி மற்றொரு நிகழ்வுகளும் நிகழ்ந்திருக்கிறது. எமினி ஹவுதிக்கள் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. மொத்தம் முப்பது ஏர்ஸ்ட்ரைக் மேலே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. பத்து போர் விமானங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து மிகப்பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே என்ன நிகழ்ந்ததுன்னு பார்த்தரலாம். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டே இருக்கலாம். தயாராக இருக்கீங்களா? போகலாமா சம்பவ இடத்துக்கு? எங்கே தெரியுமா போகிறோம்? நேராக தலைநகர் கியூவுக்கு போகிறோம். உக்ரைனோட தலைநகர் கியூவுக்கு போயிட்டு அங்கே சுதந்திர தினம் கொண்டாடிட்டு அப்படியே அங்கேருந்து அங்கே சுற்றி இருக்கக்கூடிய தாக்குதல் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப போகிறோம். எமினி கிட்ட போகிறோம் போகிறோம் தயாராக இருந்துக்கோங்க. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்மெட், புல்லட் ப்ரூஃபெல்லாம் வாங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கடைசியில் என்னை குறை சொல்லிடாதீங்க. ஸோ வீடியோவில் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு தலைவர் கெய்து கெலாக் அவர்கள் அங்கே உக்ரைனில் போயிட்டு இறங்குறாரு. உக்ரைனில் போயிட்டு இறங்கின உடனே அவருக்கு வந்து ஆர்டர் ஆஃப் மெரிட் அப்படின்ற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் அவருக்கு ஒரு கௌரவிக்கிற மாதிரியான ஒரு விருது கொடுக்குறாங்க. இந்த order of merit in first class அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு உக்ரைனோட பிரஜையாகும். இது வந்து ரொம்ப ஒரு கௌரவிக்கப்பட்ட தலைவர்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தலைவருக்கான விருதை வந்து கொடுத்துருக்கிறார். ஏன்னா இவர் பெரிய அளவுக்கு அங்கே ட்ரம்ப்பு கிட்ட கன்வே பண்ணிட்டார் அப்படின்னு நினச்சி ஜெலன்ஸ்கி அவர்கள் இவருக்கு ஒரு விருது கொடுக்குறாரு. அது இல்லாமல் இவருக்கு இந்த விருது கொடுப்பதற்கான காரணம் என்னென்னா, கொஞ்சம் உக்ரைன்லேயே இருந்தாருன்னா கொஞ்சம் உக்ரைன் அடிக்கிறதுக்கு ரஷ்யா பயப்படுறாங்க, அதனால இவர் கொஞ்சம் இங்கேயே தங்க வைப்பதற்கான இது மாபெரும் திட்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் அங்கே போனாலும் டம்மி பீஸ் தான், நீங்கள் இங்கேயே கூட வச்சுக்கோங்க, முடிஞ்சால் அவங்க வீட்டில் கூட வச்சுக்கோங்க, சாப்பாடு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு நல்லதும் கூட. ஏன்னா நீங்கள் தாக்கல் நடத்த மாட்டேன்னு நம்பிக்கை நம்பிக்கை நம்பிட்டு இருக்கீங்கன்னா அது உங்கள் விஷ் தான். சரி, ஓகே. அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் ரஷ்யானுடைய நியூக்ளியர் பிளான்ட் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக குர்க்ஸ் ரீஜியன் பக்கத்தில் மொத்தமாக ஒரு மூன்றிலிருந்து ஒரு நான்கு ட்ரோன் மேலே ஒரு வீடியோ பதிவு கூட பாருங்கள். அது மொத்தம் இரண்டு இடத்துல காட்டும் ஒன்று. இன்னொன்று வந்து நோட்டக்ஸ் அப்படின்ற டெர்மினல் பகுதியில் ஒரு தாக்குதல், சிசான் ஆயில் ரிஃபைனரி, உஸ்ட் லுங்கா போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் குர்க்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் பிளான்ட். மொத்தம் பார்த்தோன்னா ஒரு எட்டு தாக்குதலுங்க. இந்த எட்டு தாக்குதலில் மீதி எல்லாம் பெரிய இழப்புகள்னாலும் நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது தாக்குனா ரேடியேஷன் அந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பட் ரஷ்யா தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், அந்த ரேடியேஷன் லீக் ஆகிற மாதிரி கண்டிஷன் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் அப்புறப்படுத்தி வச்சுருக்கோம். ஆனால் இப்போது நிலைமை வரைக்கும் அது மாதிரி எதுவும் தெரியல. பட் இந்த தாக்குதலுக்கான விளைவுகள் கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உக்ரைன் இது வரைக்கும் நியூக்ளியர் பிளான்ட் மீதெல்லாம் அடிச்சதே இல்லை. பட் இந்த தடவை வந்து அடிச்சிருக்காங்க. அதனால் சரி ஓகே நாங்களும் தயாராகிட்டாங்க. இது மட்டும் இல்லை, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அந்த பின்லாந்து எஸ்டோனியா பக்கத்தில் ஒரு லொக்கேஷன் இருக்கா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்என்ஜி ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. வருஷத்துக்கு பதிமூணு மில்லியன் டன்னுக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. பத்து உக்ரைனுடைய சூசைட் ட்ரோன், ஒன்றல்ல இரண்டல்ல, பத்து உக்ரைனுடைய சூசைட் ட்ரோன் வந்து உஸ்ட் லங்கா போர்ட்டுன்னு சொல்லுவாங்க அந்த பக்கத்தில். அங்கே வந்து Novatex Novatex gas processing terminal Saint Petersburg பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல இங்கே ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து நேற்று நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் தொடர்ந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, அணைக்க முடியாமல் ரஷ்யா தடுமாறுறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள், இது எல்லாமே அந்த என்ஐடி எல்என்ஜி கேஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தான். இந்த ஒரு மாத காலமாகவே ரஷ்யானுடைய முக்கிய எண்ணெய் கிணறுகள், எல்என்ஜி கேஸ், எல்என்ஜி டெர்மினல்ஸ் இது எல்லா இடத்தின் மீதும் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ரஷ்யாவுடைய ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷனையே வந்து முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஆல்மோஸ்ட் காலி பண்ணிட்டாங்க உக்ரைன் தரப்பில். அது வந்து மறுக்கிறதுக்கு இல்லைங்க. ஏன்னா நம்ம நேற்றைய கூட வீடியோ பதிவு பார்த்துருந்தோம். நிறைய அங்கே பெட்ரோல் பங்க்கில் பெரிய அளவுக்கு அவங்க அங்கே தட்டுப்பாடு எல்லாமே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல் இந்த ஒரு வார காலமாகவே. அதாவது ரஷ்யா அடிக்கிறாங்க உக்ரைன் மீது, இருந்தாலும் உக்ரைன் வந்து பதில் தாக்குதலை வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, இன்றைக்கி தனது இண்டிபெண்டன்ஸ் டேவில், இந்த இண்டிபெண்டன்ஸ் டேவுக்கான சீஃப் கெஸ்ட் இன்றைக்கி யார் தெரியுமா, இரண்டு பேர். ஒன்று வந்து கெய்து கெல்லாக் டம்மி பீஸ் ஒன்று வராரு, இன்னொரு முக்கியமான பீஸ் ஒருத்தர் வந்தார், கனடானுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி அவர்கள். ஏன்னா சமீப காலமே அவர் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருந்தார். அங்கே அலாஸ்கா சம்மிட்டுக்கு அப்புறம் வாஷிங்டன் போக முடியல, எதுவும் பண்ண முடியல, நம்மளை பற்றி ஊடகங்கள் பேசலையேன்னு ஒரு மனக்குமுறல் அவர்கிட்ட இருந்தது. நானுமே உங்களுக்கு உங்ககிட்ட அவரை பற்றி பேசாதனால அவருக்கு அந்த மனக்குமுறல் இருக்க தான் செய்யும். அதனால் அவர் நேராக விறுவிறுன்னு கிளம்பி வந்துட்டார். கிளம்பி வந்து எங்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட வந்திருந்தார். அதுவுமே ஒரு கூடுதல் சிறப்பாக நான் சொல்கிறேன் நான். அப்போ அந்த உரையில் அவர் பேசும்போது குறிப்பாக அவங்க உக்ரைன் தரப்பில் என்ன பத்திரிகைகள் இருந்தாங்கன்னா, இது ஒரு வீர உரையாக பார்க்குறாங்க. நாங்கள் வந்து எங்களை ஃபோர்ஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா அது முடியவே முடியாது. ஆனால் எங்களுக்கு அமைதி தேவை தான். அந்த அமைதி நெருக்கத்தின் காரணமாக, ஒரு அழுத்தத்தின் காரணமாக அப்படி வந்து கையெழுத்து போடுறியா இல்லையா அப்படின்னு மிரட்டினாங்கன்னா அந்த மிரட்டல் நம்மக்கிட்ட ஆகாது, முடிச்சிடுவோம் கதையை. யாராக இருந்தாலும் சரியே.
ஆனால் எங்களுக்கு அமைதி தேவைன்ட்டார். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டார். இந்த புண்ணான நாளில் புண்ணாகாத மாதிரி நல்ல ஒரு செய்தி என்னென்னா, டான்பாக்ஸ் பகுதியில் டான்பாக்ஸ் பகுதியில் நம்ம சீஃப் ஆஃப் கமாண்டர் அவர்கள் வந்து நல்ல செய்தி ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவார். அடித்த அடியில் கிளம்பிட்டாங்க, ரஷ்யா தரப்பில் வந்து பின்னோக்கி கிளம்பிட்டாங்கன்ற அடிஷ்னல் செய்தியும் வந்து சொல்லிட்டு கீழே அந்த ட்ரூசா பைப்லைன் ட்ரூசா பைப்லைன் அப்படின்னா உக்ரைன் வழியாக ஹங்கேரிக்கு ஸ்லோவாக்கியாவுக்கு வருது. ஸ்லோவாக்கியாவும் ஹங்கேரி இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உக்ரைன் இந்த தாக்குதலை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்ன்றாங்க. அதற்குமே தனது வீர உரையில், ஏன்னா வீர உரைன்னு சொல்கிறதா ரொம்ப முக்கியம், இல்லை அவங்க கோச்சிப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தனது வீர உரையில் இதுக்கப்புறம் நாங்கள் ட்ரூசா பைப்லைனை தாக்கல் நடத்துறதும் நடத்தாததும் அது வந்து ஹங்கேரி கையில் தான் இருக்குது, depending upon the Hungary. Hungary இதுக்கப்புறம் எங்களை பார்த்தா ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா, கொஞ்சம் பார்த்து எங்களை பண்ணி விடுங்க, நீங்கள் வந்து தாராளமாக ஐரோப்பா கிட்ட சேர்ந்துக்கோங்க, நீங்கள் நேட்டோ கூட சேர்ந்துக்கோங்க, நேட்டோ பல ஆயுதங்களை கொடுக்கலாம், இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த தடையும் இல்லைங்க ஐயா, ஜெலன்ஸ்கி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டாருனாவே போனால் போன்னு பொழைச்சிட்டு விடுறோம். இல்லை மறுபடியும் மறுபடியும் எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் முடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவோன்றாரு. சரி, இந்த மிரட்டலை வந்து இதுக்கப்புறம் ஹங்கேரி ஸ்லோவாக்கியா எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது அவங்கவுங்க நாட்டோட பொறுத்து பொறுப்பு. அதான் நான் உங்களுக்கு முந்தானியத்து டைலாக்ல சொன்ன மாதிரி தான், இராணுவத்தால் அழிஞ்சவனை விட ஆணவத்தால் அழிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நான் சொல்லிக்கிறேன். நான் அது நீங்கள் எங்கே போயிட்டு யாருக்கிட்ட மேட்ச் பண்ணாலும் சரி, ஒரு சிலர் வந்து இல்லை அங்கே மேட்ச் பண்ணிக்கிட்டாலும் இல்லை இங்கே மேட்ச் பண்ணிக்கிட்டாலும் அது கூடிய விரைவில் அதை புரிய வைப்பாங்க. உக்ரைனுக்கு மற்றொரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது பேர் வந்து E R A M long range missiles. Almost ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தணுன்றாங்க. நானூற்றி அறுபது வரைக்குமே சொல்கிறாங்க. ஸ்பீடு வந்து எழுநூற்றி அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்கிறாங்க. வித்தவுட்டு ஜிபிஎஸ் இல்லாமல் துல்லிய இடத்துல போயிட்டு ஆடி அடின்னு அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரிஸ்கிரிப்ஷன் அதை அட்டாக் வந்து துல்லிய தாக்குதல் வந்து ஐம்பது பர்சன்ட் ஆல்மோஸ்ட் அவங்க சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆரிஜின் அமெரிக்காவது ஹேர் எர்த் மூலியமாக விமானத்தின் மூலியமாக பொருத்தி தாக்கல் நடத்தக்கூடியது. இது வந்து இன்றைக்கி கிஃப்ட்டு. ஆனால் ஒன்று ரெண்டு ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு மூவாயிரத்தி முந்நூறு பக்கம் கொடுக்குறாங்க. பெரிய கிஃப்ட்டு. எத்தனை? மூவாயிரத்தி முந்நூறு பக்கம் கொடுக்குறாங்க. இந்த வரைபடத்தில் காட்டுறோம் இல்லையா, அவங்க சொல்கிறபடி நானூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி நாக தாக்கல் நடத்துகிறோன்னா மாஸ்கோ வரைக்குமே நடத்தலாம். மாஸ்கோ அப்படியே கீழே பார்த்தோன்னா ஒட்டுமொத்த கிரீமியாவும் கவர் ஆகுது. இந்த பக்கம் இந்த கிரெஞ்ச் பிரிட்ஜுன்னு வருது, கிரீமியன் பிரிட்ஜ் இருக்குல்ல, அதுவுமே கவர் ஆகுது. ஸோ அதனால் பெரிய இலக்குகள். இதில் நியூக்ளியர் பவர் பிளான்ட் அடங்குது, ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் பவர் பிளான்ட் இருக்குது, ஏர்ஃபீல்டு இருக்குது, அப்புறம் பிரிட்ஜ் இருக்குது. இது எல்லாமே மிக முக்கியமான அளவுக்கு கவர் ஆகுது. ஸோ ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்கிறாங்கன்னா, கொடுத்துட்டு நீங்கள் இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்து ரஷ்யாவுக்குள்ளே வந்து ரொம்ப உள்ள தாக்கல் நடத்தாதீங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி கொஞ்சம் வலிக்காத மாதிரி பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க, பெரிய இஷ்யூ கிளப்பாதீங்க, பேச்சுவார்த்தை நோக்கி போயிட்டுருக்கு, ஆனால் உங்களோட பாதுகாப்புக்காக கொடுக்குறோம். இது நல்லா இருக்குல்ல அந்த டைலாக்கு. பாதுகாப்புக்காக முன்னா மூவாயிரத்தி முந்நூறு பங்கு கொடுக்குறோம், ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்தாதீங்க, பார்த்து நடத்துங்கன்னா அப்போ எங்கே தான் தாக்கல் நடத்துவாங்க? இல்லை எங்கே அவங்க தாக்கல் நடத்துவாங்க? கொடுத்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் இந்த டைலாக்கு? அதற்கு தான் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, நாங்கள் டொமஸ்டிக்காகவே நாங்கள் நிறைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸுக்கெலாம் நாங்கள் அமெரிக்காக்கிட்டேயோ மற்றவங்ககிட்டயோ வெஸ்டர்ன் கிட்டேயோ பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லையே, அது எங்களோட ப்ரொடக்ஷனு, எங்களோட ப்ரொடக்ஷன் நாங்கள் உள்ள தாக்கல் நடத்தணும், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அவங்களுடைய ஆயுதங்கள் ஒரு சில லிமிட் விதிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அது ஓகே, ஆனால் நாங்கள் எங்கள் ஆயுதங்களை வச்சு முடிக்க போகிறோம்ல. இன்றைக்கி பார்த்தீங்கல்ல, செயின்ட் பீட்டர்பர்க் அந்த கடைசி வரைக்கும் ஒன்றும் தடுக்கிறதுக்கே ஆள் இல்லை, நேராக போயிட்டு சும்மா போய் விழுது, பத்து ட்ரோனு முடிச்சுட்டோங்க அதேன்றாரு. அப்படி இருக்கும்போது நாங்கள் யார்கிட்ட சொல்லுவோன்றார். அதனால் இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனால் இன்னொரு கூடுதல் சிறப்பு பார்த்தீங்களா, இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே நட இந்த ரெண்டு நாளாக அதுக்கு முன்னாடி நடத்தினாங்க. ஆனால் இண்டிபெண்டன்ஸ் டே அவங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கடந்த இரண்டு நாட்களாக ரஷ்யா வந்து கியூவுக்குள்ளார சும்மா ஒரு ஒரு அலர்ட் கொடுத்தாங்கன்னு உக்ரைன் சொன்னாங்க. ஆனால் ரஷ்யா வந்து சும்மா தான் சொன்னோம், நாங்கள் தாக்கல் நடத்தலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக எந்த ஒரு பெரிய தாக்குதலையும் நிகழ்த்தாமல் இருக்கிறது ரஷ்யா. அதுவே ஒரு பெரிய ரெஸ்பெக்டாக பார்க்கலாம். ஆனால் இதே மாதிரி ரஷ்யா வந்து இந்த மேடே பரேட் நடத்தினாங்க. அப்போ வந்து உக்ரைன் சும்மாலாம் இல்லை, போட்டு வெளு வெளுன்னு நடத்தாங்க, நிறைய தாக்கல் நிகழ்த்தினாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் இதில் யாருக்கு யார் ஆணவமாக இருக்காங்கன்றதை நான் கூடுதல் தகவலாக பார்க்கலாம். பட் இந்த இந்த போர் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் நாங்கள் நாலாவது வருஷம் கிட்டத்தட்ட முடிய போகுது, இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் வந்தது அப்படின்னா எங்கள் இண்டிபெண்ட்டையும் எங்களோட சுதந்திரத்தையும் எங்களுடைய நிலங்களையும் நாங்கள் ஒருபொழுதும் நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. எங்களோட குழந்தைகள் நிச்சயம் நாங்கள் மீட்டெடுக்கப்படுவோம், எங்களுடைய லேண்டை வந்து நாங்கள் காப்பாற்றுவோம், எங்கள் நாடு எங்கள் உரிமை நாங்கள் நிச்சயம் நாங்கள் பாதுகாத்தே தீருவோன்றாங்க. சரி, இந்த வீர உரையெல்லாம் பார்த்த கனடானுடைய மார்க் கார்னி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போது நிலைமைக்கு உக்ரைன் கொஞ்சம் ஃப்ரண்ட் லைனில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க சுதந்திரத்திற்காக, அவங்களுடைய நிலங்களை மீட்பதற்கான சுதந்திரத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கிறனால நிறைய அவங்க மிலிட்ரி எய்டு தேவைப்படுதுன்னு எங்ககிட்ட கேட்டாங்க. அந்த மிலிட்ரி எய்டுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், சுமார் இரண்டு பில்லியன் மதிப்பில், ஒரு பில்லியன் அப்படின்னா ஒரு எட்டாயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்னா இந்திய மதிப்பில் அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினேழாயிரம் கோடி அளவுக்கு, எவ்வளோ ஒரு பதினேழாயிரம் கோடி அளவுக்கான ஆயுதங்களையும் அப்புறம் வேறு என்னென்ன தேவையோ நாங்கள் எல்லாம் கொடுக்குறோம். அது இல்லாமல் இனி உக்ரைனுடன் இணைந்து ஆயுத ப்ரொடக்ஷனும் பண்ணுறோம், எங்கள் நிறுவனங்கள் வந்து எங்கள் ஆயுத ப்ரொடக்ஷனும் பண்ணுறோன்ட்டாங்க.
மூன்றாவது விஷயம் என்னென்னா, அடிஷ்னலாக ஒரு ஐநூறு மில்லியனுக்கு மேலே ஆயுதம் மேற்கொண்டு தயாரிச்சுன்னா அதுக்குமே நாங்கள் அடிஷ்னல் உதவி பண்ணுறோம். எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் பண்ண போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, உக்ரைன் வாழ்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே நடந்த நிகழ்வில் இங்கே சிறை கைதிகளை பரிமாறிக்கிறாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும். இந்த சிறை கைதிகள் பரிமாறினதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த போர் ஆரம்ப காலகட்டத்தில் ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ கெர்ஷனுடைய மேயர் விளாடிமிர் மைக்கோல்னிவாக்கோ அப்படின்ற ஒருத்தர் வந்து இங்கே வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. பட் இவரை வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவலுங்க. ஒரு மேயரை கடத்திட்டு போயிருக்காங்க ரஷ்யா தரப்புல இருந்து. சரி, அதை விட ஒரு பெரிய சம்பவம் என்ன தெரியுமா? இவர் வந்து நம்மளுக்கே டஃப்பு கொடுத்துட்டாரு. நம்ம தான் அப்படி இப்படின்னு அக்கல்ல அணுகுண்டு வச்சு சுற்றுற மாதிரி கொஞ்சம் அப்படி சுற்றிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் நம்மளுக்கே டஃப்பு கொடுத்தது யார் தெரியுங்களா? இத்தாலியினுடைய deputy prime minister Matteo Salvini. அவர் வந்து இது மாதிரி உக்ரைன் உக்ரைனுக்காக உங்கள் ஐரோப்பாவுடைய வீரர்கள் இல்லை இத்தாலினுடைய சோல்ஜர்ஸை கொண்டு போயிட்டாங்க, உக்ரைனில் இறக்க போகிறீங்களா அப்படின்னா, அப்சல்யூட்லி not, நாங்கள் ஏன் அனுப்பணும்? இப்போ மேக்ரனுக்கு தேவையா அவங்க அனுப்பிட்டோம், இல்லை அவரே கூட போட்டோம், ஒரு ஹெல்மெட் ஒன்று தலையில் மாட்டிக்கிட்டோம், கன்னை ரைஃபிளை தூக்கிட்டு போயிட்டு இலையில போய் சுட்டு தள்ளிட்டோம், யார் வேணானது அவங்க போட்டோம், அவர் சும்மா தான் இருக்கிறாரு, அவர் போக சொல்லுங்க அப்படின்ட்டாரு. ஓ, என்னப்பா அது, இது நம்ம நியூஸை பார்த்து சொன்ன மாதிரியே சொல்றியே, யாருப்பா நீ நம்மளுக்கே டப்பு கொடுக்குறியே அப்படின்னு ஒரு ஒரு மனசுக்குள்ள நினைச்சேன் நான். ஏன்னா இது ரொம்ப நாள் நம்ம சொன்ன ஒரு டைலாக் இது. இல்லை கொஞ்ச நாள் பொறுத்தது போக கடைசியில் உக்ரைனாக இருக்கட்டும் இல்லை பிரான்ஸாக இருக்கட்டும் அவங்களே கண்ணு தூக்கிட்டு போயிடுவாங்க போல இலையில சுடுறதுக்குன்ற மாதிரியே போட்டுமே, நாங்கள் அனுப்ப தயாராக இல்லை, அவங்க வேணா மேக்ரனே கூட சும்மா தாங்கிறாரு போய் சொல்லிட்டோம் அவரும் பாட்டின்ற மாதிரி போய் சொன்ன உடனே அவங்க பிரான்ஸ் தரப்புல பயங்கரமான கோபம். இந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னா, இத்தாலியினுடைய அம்பாசிடர் ஒருத்தர் இருக்கிறார். இத்தாலியினுடைய அம்பாசிடருக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க, இங்கே வாங்க, எதற்காக உங்களுடைய துணை பிரைம் மினிஸ்டர் வந்து இப்படி சொன்னார், அதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னா அது அவரை கேட்கணும். அது இல்லாமல் அப்படி என்ன சொல்லிட்டாரு அவரு? இல்லை என்ன அப்படி உலகத் தலைவர் பெருசாக இது பண்ணிட்டாரா? இனியோ இந்த ஒரு கருத்தை வந்து ரொம்ப எனக்கு எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள மாதிரி இருந்தது. அப்போ அந்த கடிதத்தில், அதாவது சம்மன் அனுப்பிட்டு பிரான்ஸுடைய ஊடக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் இருபதாயிரம் உக்ரைனுடைய சோல்ஜர்ஸுக்கு நிலம், நீர், காற்று, ஆகாயம், வானம், பூமி, நெருப்பு, மலைன்ற மாதிரி எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அளவுக்கான சோல்ஜர்ஸுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், எல்லாமே பயங்கர தயார் நிலையில் இருக்காங்க. பிரெஞ்சினுடைய ஈக்குவலன் டிவிஷன், பிரெஞ்சினுடைய ஈக்குவலன் டிவிஷன் அப்படின்னா எங்களுக்கு இணையான ஒரு வீரர்களை தயாராக பண்ணுற அளவுக்கு நாங்கள் பயங்கரமாக நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம், இவங்களை அனுப்புனா தான் தெரியும் உங்களுக்கு சம்பவத்தை செய்ய போகிறோன்றாங்க. எப்போ உங்களை பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் இப்படி சொன்னாரோ உடனே நம்மளை யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இவர் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தனது ட்வீட்டில் இது மாதிரி போட்டுட்டே இருப்பார். நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என்னென்னா, we stand with Ukraine today and always Slava Ukraine, Slava Ukraini, கண்டிப்பாக உக்ரைனுக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ரெண்டு நாள் கொஞ்சம் போர் அடித்தா போதும் கொஞ்சம் அனுப்பிவிடுவார். கிறிஸ் ஸ்டார்மர் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருப்பார். அதை வச்சு சொல்லிடலாம். நம்ம இன்னொரு விவகாரத்தையும் பார்த்துடலாம். இன்றைக்கி போலந்து தரப்புல இருந்து குயோமியோன்னு கத்திட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பே நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். அவனோட சேட்டலைட் இமேஜஸ் கூட உங்ககிட்ட வீடியோ பதிவாக காட்டியிருந்தேன் நான். இப்போ புகைப்படம் காட்டுறவங்க இல்லைங்களா, அங்கே காலிங்கிரேட் பகுதியில் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் அளவுக்கு பெரிய இன்டெலிஜென்ட் ஆண்டனா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. Large gain of intelligent antenna. இது நேட்டோனுடைய கம்யூனிகேஷன்லேருந்து எல்லாத்தையும் டிடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கான். அது போலந்துலேருந்து வெறும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பக்கம்னாவே ஆற்றி முடிஞ்சது, போலந்து கதை முடிஞ்சு, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு போலந்து தரப்பில் ஒரே புலம்பல் ரெண்டு நாளாக. இந்த நியூஸை கேள்விப்பட்டதுலேருந்து முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் நம்ம இழந்துட்டோம், இனி நம்ம சும்மாலாம் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஐயா ஏற்கனவே உங்கள் நாட்டுக்குள்ளே ஏதோ ரஷ்யா ட்ரோன் வந்த மாதிரி கொஞ்சம் மூணு நாளைக்கு முன்னாடி ரொம்ப பேசுனீங்களே ஐயா, ஏதோ ஆர்டிக்கல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி ரஷ்யாவுடைய திருநீரெல்லாம் எடுத்து பூசிக்கிறேன்னு சொன்னீங்களே அடி என்ன அடுத்துக்கே இன்னும் நான் ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் மக்களும் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. நீ ஆமாம் தானே, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க தானே, உண்மையை சொல்லுங்கள். ரஷ்யா ஏற்கனவே நிகழ்த்தின ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நிகழ்த்தினாங்க. நானும் டா டாப்பிக்கிலே போட்டிருந்தேன். நான் போலந்து மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல்னு போட்டிருந்தேன் நான். அதுக்கே ஆச்சா போச்சான்னு வாய் வலிக்கிற அளவுக்கு வசனம் பேச்சு. கடைசியில் ஒன்றுமே நிகழ அப்படின்னா நிகழணும் அப்படின்னா கடைசியில் உங்களை டம்மி பீஸ்ன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் அதை ப்ளீஸ் ஏதாவது பார்த்து கொஞ்சம் பண்ணி விடுங்க. ஏதாவது ஒன்று. ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, போலந்து நாலு ஒன்றுலேருந்து வர எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா, இவங்க அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள். இப்போ காலிங்கிரேட் பகுதியில் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு பவர்ஃபுல் ஆண்டனா நிறுவுறாங்க. அதனால் மீதி இருக்கிற மற்ற நாடுகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஐரன், அது பேர் என்னங்கன்னா ஐரன் கர்டைன். ஐரன் கர்டைன்னா ஒரு ஒரு இரும்பு துணியை போட்டு போர்த்தன மாதிரி பெரிய அளவுக்கு தங்களை தற்காத்துக்கணும்னு விரும்புகிறாங்க. ரஷ்யாவிலிருந்து ரஷ்யாவை நடத்திய நடத்துகிற தாக்குதலேருந்து தற்காத்து கொள்வதற்காகவும் பெரிய அளவுக்கு தன்னை விடுவிப்பதற்காகவும் இதுக்கப்புறம் கேட்டுடைய டேங்க் ப்ரொடக்ஷன் வந்து ஐரோப்பாவோட ஹப்பாகவே இருக்குன்னு சொல்லிட்டு போலந்து வந்து ரொம்ப விகாரசாக இருக்கிறாங்க. பயங்கர வெறித்தனமாக இருக்கிறாங்க. இப்போ புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. இனி எங்களை பார்க்க போகிறீங்கன்ற மாதிரி வெறித்தனமாக இருக்கிறாங்க. ப்ளீஸ் போய் ஒரு ரெண்டு நாளைக்கு நிம்மதியாக தூங்க போங்க. ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு வந்தீங்கன்னாவே காலைல கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்ல நியூஸ் ஏதாவது பார்த்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, சாந்தமாக இருங்க. நாளைக்கே வந்து பிடிக்கிற மாதிரியே பேசுனீங்கன்னா எப்படி பாஸ் நீங்கள் சொல்லுங்கள்? நாளைக்கே வந்து பிடிச்சிட்ட மாதிரி தான் பேசுகிறீங்க. உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் ஜெர்மனி வரேன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? ஜெர்மனி என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே வந்து உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? அப்புறம் என்ன உங்களுக்கு பயம்? அதை விட மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா?
லாவ்ரோ அவர்கள் இன்றைக்கி செய்தியாளர்கிட்ட வசமாக சிக்கிட்டார். அது எப்படி நீங்கள் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட டைரெக்டாக புடின் அவர்கள் மீட் பண்ணுறதெல்லாம் அப்புறம் தான், முதல்ல நாங்கள் அக்ரிமெண்ட் செட் பண்ணோம்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் ஜெலன்ஸ்கியை வந்து ஒரு லெஜிட்மேட் தலைவராக, உக்ரைனோட தலைவராக நீங்கள் ஏற்றுக்கலையா? இல்லை புடின் அவர்களும் வந்து ஜெலன்ஸ்கியோட தலைமை பொறுப்பு உக்ரைன் நீங்கள் ஒரு தலைவராகவே மதிக்கலையான்னு கேட்கும்போது நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம், அவங்க ஹெட் ஆஃப் the regime அவங்க தான், உக்ரைனோட ஹெட் ஆஃப் the regime அவங்க தான். நாங்கள் புடினோட சந்திப்போம் அவரோட சந்திப்போம் மறுக்கலை. ஆனால் கண்டிஷன், சர்டன் கண்டிஷன் இருக்குது. இது வந்து ஐரோப்பா நாடுகள் தவறாக இந்த சந்திப்பு நிகழ்ந்து விடக்கூடாது, மேற்கொண்டு என்னென்ன தகவல்களை போலி தகவல்களை பரப்ப வேண்டுமோ அதையெல்லாம் தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு கண்டிஷன் வந்து கிளியராக இருக்கிறோம். இப்போ இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடக்குது. இஸ்தான்புல் பேச்சுவார்த்தையில் அவங்க மிலிட்ரி தரப்புலேருந்து வருவாங்க, எங்கள் மிலிட்ரி தரப்புலேருந்து வருவாங்க. அது முதல்லமே நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணிப்போம். எது முடியும் முடியாதுன்றது எல்லாமே முதல்ல பேசிக்கலாம். பேசிட்டு ஒரு ஃபைனல் கண்டிஷன் வரும்போது நாங்கள் சந்திக்க தானே போகிறோம். நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்லலையே. எதுவுமே இல்லாமல் நேரடியாக நாங்கள் வந்து சந்திக்கிறதுன்றது கிடையாது. அவர் அன்னைக்கே அதுதான் சொன்னார். எடுத்த உடனே நான் சந்திக்கணும் சந்திக்கணும்லாம் கிடையாது. ஃபைனல் ரஃப் ஃபிகர் என்ன என்ன இதனால என்ன பலன்? இப்போ சந்தி ஒரு ஒரு யூஸும் இல்லைன்னா நாங்கள் எதுக்காக சந்திக்கணும்? நாங்கள் ஜெலன்ஸ்கியை சந்திக்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இது ஃபைனலாக வந்துடணும், ஒரு டிராஃப்ட் வந்துடணும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இங்கிருந்து ஒரு தலைவர் போகிறார். இப்போ எக்ஸாம்பிள் இப்போ மோடி அவர்கள் வந்து இந்த இயர் எண்டுக்கு வந்து எங்கே போகிறாரு? ஜப்பானுக்கு போகிறாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்பே என்னென்ன அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறோன்றது ஏற்கனவே வெளியுறவு அமைச்சகம் சார்பாகவும் நம்ம அமைச்சகம் சார்பாகவே கூடி எல்லாம் முடிவெடுத்து அங்கே போனால் சும்மா பேசிட்டு சைன் பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி டிஸ்கஸ்லாம் பெருசாக இருக்காது. அது முன்கூட்டியே திட்டமிடுவாங்க. இது ஒரு நாட்டோட இரு நாட்டோட வெளியுறவு கொள்கைங்க இது. நீங்கள் எந்த நாடு எடுத்துக்கிட்டாலுமே வந்து இந்த பேச்சுவார்த்தை செய்கிறது, அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே யார் பண்ணுவாங்கன்னா வெளிவிவகாரத்துறை அமைச்சர் போய் பண்ணுவார். ஜெய்சங்கர் அவர்கள் போயிட்டு அங்கேயே குடியிருந்து எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. இது எல்லா நாடுகளுமே பண்ணுறது தான். அதே தான் கேட்குறார் லாவ்ரோ அவர்கள், நாங்கள் பாட்டுக்கு எதுவுமே இல்லாமல் மொத்தமாக வாப்பா ஜெலன்ஸ்கி வாப்பா இந்தாப்பா ஜூஸை குடி வந்து நீ முன்னாடி பேசுவா அப்படின்னா அது ஆகுமா? எதுக்கு பேசுகிறோம்? அதனால அதனோட க்ரைட்டீரியா என்ன? இது வந்து ஐரோப்பா டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி ஏதாவது ஒன்று எந்த வகையில் கெடுக்கணுமோ அந்த வகையில் கெடுக்கணும்னு விரும்புகிறாங்க. பட் நாங்கள் தயாராக இல்லை. இஸ்தான்புல்ல வாங்க, மீட் பண்ணுங்கள், ஒரு ஃபிகர் தயார் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம். நாங்கள் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நாங்கள் ட்ரம்ப் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவங்க தயாராக இருந்தால்ட்டாங்க. இந்த பக்கம் ரஷ்யா அந்த பக்கம் ஓகேன்னா கூட இப்போ ஐரோப்பா வந்து தயாராக இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாடுகளும் மில்லியன் கணக்கில் செலவு பண்ணி தனது நிறுவனங்கள் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஐரோப்பாவில் மட்டும் ஒரு ஏழு எட்டு கம்பெனி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி அங்கே உக்ரைனுக்கு ஆயுதங்கள் அனுப்பிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்புகளை உருவாக்குறாங்க. பெரிய அளவுக்கு நிறுவனங்கள் போயிட்டுருக்கு. ஏதோ அவங்களுக்கு இது ஒரு இருபது பர்சன்ட் மேலே கொஞ்சம் பலன் கொடுத்துட்ருக்கு. இதுவும் போயிடுச்சுன்னா பொருளாதார ரீதியாக சந்திக்கு வரும். அவங்க பாதுகாக்கிறத விட இதை தான் மெயின் இஷ்யூவாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ ஜெலன்ஸ்கியே உசுப்பேத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரே ஒரு ரிசல்ட்டோட எக்ஸாம்பிள் சொல்லிட்டு அடுத்த நியூஸை போகிறேன் நான். இந்த நான் நேற்று சொன்ன உங்ககிட்ட, ஜெர்மனியோடைய ஃப்ரைட் ரைஸ் தாங்க ரொம்ப ஆட்டம் போடுறாங்க, ஆனால் அவங்க நாட்டோட பொருளாதார ஸ்திரத்தன்மை ரொம்ப மோசமாக இருக்குது, கொஞ்சம் இராணுவம் கூட ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அவரோட கோரிக்கைன்னு சொன்னல. இன்றைக்கி அவர் வந்து ஒரு எக்கனாமிக் ஃபார்மில் பேசுகிறார். அவங்க நாட்டோட எக்கனாமிக் ஃபார்மில் அடுத்த கட்ட வளர்ச்சியில் என்ன பண்ணலான்னும் போது எக்கனாமிக்னுடைய சூழ்நிலை வந்து நான் நினச்சதை விட, நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப டஃப்பாக இருக்குது, என்னால் வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்குன்ட்டார். வந்துட்டார் அவளுக்கு முடியலன்றார். ஏன்னா சூழ்நிலை அது மாதிரி. சும்மா நீங்கள் பாட்டு எடுத்தவங்க அவத்தம்லாம் எந்த தலைவரும் வந்து முடிவெடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டுன்னு இருக்கும். வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னா இந்த ஒரு சில ஸ்டேட்லாம் ரொம்ப லோவாக ஸ்டேட்டுக்கெல்லாம் ஃபண்டிங் கொடுத்து ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நிதிகளை நாங்கள் நிறுத்துகிறோம்னு சொன்னார். அவர் பேசி முடித்த உடனே அங்கே இருக்கக்கூடிய எஸ்பிடியோட சம்மதத்தோடு தான் இவர் வந்து ஆட்சியில் இருக்கிறார். ஏன்னா கூட்டணி ஆட்சி தான் அங்கே. அது எப்படி அவர் அம்மா சொல்லலாம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த முடிவு எடுத்தாருன்னா அவர் அவரோட பிரச்சனையே இதாயிடும். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மனுஷன் வந்து தலையை பிச்சுட்டு இருக்கிறார். எல்லாம் நினைச்சு பாருங்க, எல்லாம் என்னாலும் போகாமல் இருந்திருப்பார் அவர். உக்ரைனுடைய சுதந்திர தினம் கொண்டாட்டத்துக்கு போகாமல் இருந்திருப்பார் அவர். ஆளுக்கு முன்ன போயிருப்பார். கூப்பன்லாம் கூட போய் டீயும் பிஸ்கெட்டை சாப்பிட்டு ம் ஆரம்பிச்சிடலாமான்னு தலையை நாலு நீவு நீவு இருப்பார். ஆனால் போகாமல் இருக்கிறார்ன்றது கூடுதல் தகவல். என்னவா அடித்தாலும் பிடிச்சாலும் பின்லாந்தினுடைய தலைவர் ஸ்டப் அவர்கள் க நேற்று ஒரு வசனம் சொன்னார், இந்த மாதிரி புடின் அவர்கள் வந்து பயப்படுறாருன்னு சொன்னார் டைலாக்கெல்லாம் சொல்லி. இன்றைக்கி ஒரு புது டைலாக் என்னன்னா, இந்த வாரம் முடிஞ்சது அப்படின்னா அவ்வளோதான், நாங்கள் ரஷ்யா கிட்ட மறுபடியும் பழையபடி ஒரு சில கண்டிஷனோடு இது பண்ணிட்டு மறுபடியும் பழையபடி தான் நாங்கள் வரப்போகிறோம். ஏன்னா நாங்கள் பெரிய அளவுக்கு நாங்கள் எல்லை பகுதியை ஷேர் பண்ணும்போது ரொம்ப நாளாக எதிரியாக இருந்தோம் அப்படின்னா அது எல்லா நாட்டுக்கும் பிரச்சனை தான் வரும். வார் முடிகிற வரைக்கும் தான் இது எல்லாமே. வார் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா வார் முடிஞ்சதுனாவே ரஷ்யா உக்ரைனே பழைய நிலைமைக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இன்னும் வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். இதே தான் ஐரோப்பா எல்லாமே. இன்றைக்கி எதுக்குற இந்த ஐரோப்பா நாடுகள் எல்லாமே ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை, மறுபடியும் ரஷ்யா கிட்ட போவாங்க. மறுபடியும் போய்விடக்கூடாதுன்றதுனால தான் அமெரிக்கா முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதை கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு புரியும். நாங்கள் அமைதி பண்ணுற மாதிரி பண்ணுவோம், ஆனால் மறுபடியும் நீங்கள் அங்கே போகவும் கூடாதுன்றதுல தெளிவாக இருப்பாங்க. அதனால தான் அந்த அக்ரிமெண்ட் எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக எங்களுக்கு சைன் பண்ணுங்கன்ற மாதிரி அமெரிக்கா ப்ரெஷரும் கொடுக்குறாங்க. சரி, இப்போ நம்ம எமினி அவதிகள் கிட்ட வந்துடலாம். இது வந்து ரஃப் புகைப்படம் தான், இது வந்து எக்ஸாக்ட் புகைப்படம் இல்லை, சும்மா உங்களுக்கு இமேஜினேஷனுக்காக காட்டுறேன் நான். அது வீடியோ பதிவுனா நிறைய வீடியோ பதிவுகள் வந்திருக்கு. குறிப்பாக எமினியுடைய தலைநகர் சனா இருக்கு இல்லையா, சனா மீது முப்பது ஏர் ஸ்ட்ரைக், பத்து போர் விமானங்கள், பெரிய அளவுக்கான தாக்குதல். இந்த தாக்குதல் எல்லாமே பார்க்க பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் அவங்களுடைய ஆயுத குடோன் ஏதாவது இருந்திருக்குமா என்னன்னு தெரியல, அந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. மொத்தம் ஏழு இடத்த டார்கெட் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பிரசிடென்ட் பேலஸ், அவங்க எம்டி பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி சொன்னதுனால எம்டி பண்ணிட்டாங்க. இன்னொன்று வந்து அசீஸ் பவர் பிளான்ட்டு, அப்புறம் வந்து சாட்டின் பவர் ஸ்டேஷன், Nazirine military compound, fuel storage, missile deposit. ஒட்டுமொத்தமாக தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாங்க. பெரிய இழப்புகள் சந்திச்சிருக்காங்க. இது உங்களுக்கு சும்மா நாங்கள் ட்ரையல் தான் பார்த்துட்ருக்கோம், இன்னும் உங்களுக்கு மெயின் பிக்சர் இதுக்கப்புறம் வரும்ன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணிப்பில் நான் இரண்டாவது தடவை சொல்கிறேன், இதுதான் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஆக்சுவலாக இந்த தாக்குதல் நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வரும்னு நினச்சேன் நான். பட் ஒரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு கணிப்பு தான் எனக்கு இன்னும் மிஸ் ஆகிட்டுருக்கு. அது என்னென்னா, ஈரான் மீது மறுபடியும் கண்டிப்பாக இஸ்ரேல் தாக்கல் நடத்துகிறாங்கன்னு நான் சொல்கிறேன் நான். ஆனால் நிறைய பேர் மறுப்பு தெரிவிக்கிறீங்க. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் மீது கண்டிப்பாக தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அதற்கான ஒரு சைடில் போயிட்டுருக்கு. சப்போஸ் நெதன்யாகு அவர்கள் எலெக்ஷன் டைமில் எடுக்கிறாரா, அல்ல நெதன்யாகு அவர்கள் ஆட்சி மாறணும் அப்படின்னா அதை கைவிட போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த பிளான் இனமே அவங்க வச்சுட்டு தான் இருக்காங்கன்ற நான் கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். எமினி ஹவுதிகள் மீது இனி இந்த தாக்குதல் இன்னும் அதிகமாக நிகழ்த்துவோம் என்பதும் உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதல் இனி அடுத்தடுத்த வரும்ன்ற நாட்களில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இதை ஒருங்கிணைந்து எதிர்கொண்டு நாங்கள் நிச்சயம் பதிலடிகளை கொடுப்போம் என்று எமினி ஹவுதிகள் சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறார்கள். தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்க முடியாது, ஏன்னா நீங்கள் டெய்லியும் கோட்டாவின் அடிப்படையில் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு அனுப்பிட்டு இருக்கீங்க. இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளாக இல்லை உங்ககிட்ட அனுப்பாமல் இருந்தீங்க. ஏன்னா உங்களுடைய ஆயுதங்கள் இல்லைன்னா சொல்ல முடியாது, வச்சுருக்கீங்க நீங்கள். கொஞ்சம் மெயின் ஆயுதம் வந்து வரக்கூடிய இரண்டு கப்பல்களை சேஸ் பண்ணிட்டாங்க இடையில, அதனால தான். இல்லைன்னா அனுப்பியிருப்பீங்க. இப்போ கூட உங்ககிட்ட இருக்குது. பட் பார்க்கலாம், இனி கொஞ்சம் டார்கெட் வைக்கிறாங்க, அப்பப்போ வந்து தாக்கல் நிகழ்த்துவாங்கன்னு தோணுது. வீடியோவோட நிறைவு பகுதியில் பாகிஸ்தானுடைய பிரதமரும் சரி பிரதமர் அலுவலகமும் சரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி அமெரிக்கா தான் நடுநிலை வகிக்கலை, மத்தியஸ்தம் செய்ய அமெரிக்காவை நாங்கள் கோரிக்கை வைக்கவே இல்லை, அவங்க போர் நிறுத்தினதாக இருக்கிற கருத்தில் எங்களுக்கு வந்து பெரிய உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியுறவு அமைச்சர் இஷாக் தார் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். இது பெரிய சத்திய சோதனையாக இருக்குது. இத்தனை நாள் இந்தியா மட்டும் தான் தெரிவிச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் இல்லை இல்லை அமெரிக்கா வந்து எங்களுக்கு இன்டர்ஃபியர் ஆகலைன்றார். திடீர்னு இன்றைக்கி ஏன் சொல்கிறாரு? உங்களுடைய நவாஸ் ஷெரீப் அவர்கள் அங்கே அமெரிக்கா போயிட்டு ட்ரம்ப்பால் தான் இன்றைக்கி போரே நின்றது, அவர் தான் வந்து எங்களுக்கு நடுநிலை வகித்தார்னு வெளிப்படையாக சொல்லி அவருக்கு நோபல் பரிசு ஒரு பார்சல் மாஸ்டர் ஒரு நோபல் பரிசு பார்சல் அப்படின்னாங்களா, அந்த மாதிரி பார்சல் சொன்னார். ஆசிப் முனீர் அவர்கள் அங்கே போயிட்டு அவரும் நோபல் பரிசு பார்சல்னு சொல்லிட்டு அவரால் தான் இன்றைக்கி நாங்கள் அமைதி ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவரு புகழ்ந்துட்டு இருக்கிறாரு. வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதுவுமே தெரியாமல் இஷாக் தார் அவர்கள் வந்து இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னவொடனே இன்றைக்கி நம்ம ஊடகங்கள்லாம் இன்றைக்கி தூக்கிட்டு ஓடி வந்துட்டாங்க. ஆஹா இது மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. ஏதோ தூங்கி எந்திரிச்சு இல்லை நைட் டைமில் ஏதாவது சரக்கு போட்டு பேசினாரா என்னன்னு தெரியல. காலையில் எந்திரிச்சா தெளிஞ்சிருந்தா சரியாக போயிருன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலான்னு தண்ணி தெளிச்சு விட்டு, ஓ என்னப்பா பேசினா உண்மையை சொல்லுப்பான்னா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறதாரு. பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar somu சேனல். நன்றி, வணக்கம்.